கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை கொள்கிறேன் இந்த பதிவில் குரு கதி பலன்கள் தான் அதான் பயிற்சி சொல்லுவாங்க வக்ரம் சொல்லுவாங்க ஒரு வக்ரம்னாலே பின்னோக்கி நகருதல் தான் ஒரு கிரகம் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும் பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும் அந்த சுழற்சி வந்து சுயண்டி இருக்கும்போது சில காலதாமதங்கள் இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம் அதில் ஒரு பத்து பேர் ஓட எடுத்தவுடனே ஓடுறாங்க அப்போது முதல்ல ஓடின்னு இருப்பார் அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்ன பின்னோக்கி போயிடுவார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாலாவது அஞ்சாவது அஞ்சாவதுங்களும் முன்னாடி வருவாங்க கடைசியில் வந்து ஒருத்தர் வின் ஜெயிச்சுருவார் வெற்றி கோட்டை கலந்துருவார் இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி இந்த ஒன்பது கிரகங்களும் சரி வானமண்டலத்தில் சுழற்சியில் தான் இருக்குது நாம் உட்பட பூமியும் சோழண்டு தான் இருக்குது அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னாடிக்கு போயிடுறாங்களே இல்லையா அந்த மாதிரி தான் இந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகரத்தில் குறிக்குது இதுதான் இதெல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுதுக்காக தான் இவங்களை சொல்ல விளக்கமாக சொல்கிறேன் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும் அதனால தான் இந்த மாதிரி பழங்கள் கொடுக்குறோம் அப்போது இது வரைக்கும் குரு பயிற்சியான பழங்களோட இப்போது குரு வக்ரகதியான பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும் இப்போது ரிஷபராசிலருந்து குரு பயிற்சி பலங்கள் நடந்துட்டு வந்துட்டுருக்கு இப்போ இந்த குரு வக்ரகதிகளை அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும் மேசராசியில் குரு இருக்குது அவருடைய பார்வை பிற டாசுக்கிலான சிம்மம் துலாம் தனுசு இந்த மூணு பார்வையும் படுது அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பழங்களாம் சொல்ல போகிறோம் இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது நடக்க போகுது அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பழங்களை பார்க்கும்போது மேஷராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பகை வீட்டில் தான் இருந்தார் சுக்கரன் வீட்டில் இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார் நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசாக இருப்பாங்க அப்போ அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்தவுடனே இந்த வக்ரகதி ஆனவுடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும் இந்த நிலச்சரிவுகள் வெள்ளம் அப்புறம் வந்து பூமி நடுக்கம் நிலநடுக்கம்னு சொல்கிறீங்களா இதெல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமி காரகன் அந்த மங்கள காரகன் கூட சொல்லலாம் அந்த செவ்வாய பூமி காரகனும் சொல்லலாம் அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு அப்போ சுபகிரங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் குறையும் இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இயற்கை சீட்டங்கள் இப்போ அதிகமாக இருக்குது இல்லையா அதெல்லாம் வந்து குறையக்கூடியது குரு வக்ரகதி ஆகும்போது குறையும் குறையும் அப்போ மக்களுக்கு நல்லதுதான் நடக்கும் இனிமேல் நல்லது நடக்க போகுது நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும் புதுசாக தலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க அது மூலியமாக மக்கள் மேன்மை வருவாங்க சிம்மராசியை பார்க்குறதுனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக முன்னேற்றமடையும் பெரிய மனிதர்கள் அரசாங்கத்தார்கள் மேலதிகாரிகள் இப்படி இருக்கவங்களாம் நல்லா வாழ்க்கை சிறக்கா சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு அவங்க மூலியமாக மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும் அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும் நல்லாயிருக்கும் நியாயமான தீர்ப்பாக இருக்கும் இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில் அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கூறோட இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் நம்ம ஒரு நினச்சிருப்போம் அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும் அதுதான் அந்த குரு வக்கரகதியில் நடக்கும் அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோடய வீட்டும் குருவோடய வீடு தான் அந்த தனுசு வீடும் அப்போது குரு கடாஷம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த குரு வக்கரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமாரில் வழிபடலாம் நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம் குரு தக்ஷணாமூர்த்தியை வழிபடலாம் மகான்களுடைய தரிசனம் பெறலாம் ஜீவசம தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம் இதெல்லாமே செய்யலாம் இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும் தீமை இருக்காது குரு வக்ரகத்தில் போனால் கூட நன்மை தான் செய்வார் அவர் சுபகிரமாக இருக்கனால நன்மை தான் செய்வார் அளவான மழை அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி மண் சரிவுலாம் பெருக்கில்லையே அதெல்லாம் குறைஞ்சி அது இல்லாமல் புயல் மழை இல்லாமல் ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபீட்சமாக இருப்பாங்க தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு இருந்தால் போல நான் சொன்ன கா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும் ஏன்னா குரு தான் பொன்னவன் பொன் தங்கத்தக்கூடிய கிரகம் வந்து அந்த குரு தான் அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும் இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிட மாதிரி கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன் இனிமேல் நம்ம பன்னிரெண்டு ராசுலான பலன்கள் சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதர் வணக்கிறேன் ஓம் குருபியோனமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய சாந்த சாந்தரூபாய தேமிகை தன்னோ சந்திர சேந்த பிரசோதியாத் என் ஆத்மதி மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாயி காசாய வித்மிகை மசான வாசிந்த தேமிகை தன்னோ அகோர பிரசோதியார் வருகின்ற அக்டோபர் பதினைஞ்சு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பதினொன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு நாட்கள் இது கு குரு வக்கரகதி காலம் அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த குரு வக்கரகதிக்கு குருடைய பலன்கள் என்ன அதுக்குண்டான இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்ட கடந்து வரணும் இப்படிலாம் சொல்கிற சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு தனகாரங்கன்னு சொல்லப்படுறான் தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும் பணப்பழக்கம் எல்லா இருக்கும் தங்கம் வந்து இறக் விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும் ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும் குரு வக்கரகதி கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும் அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும் இப்போ தங்கு மேல குறைஞ்சிட்டாலே எல்லோருமே வாங்க ஆரமிச்சுடுவாங்க இல்லையா அப்போது அந்த சுபகாரியங்கள் நிறைய கூடும் திருமணங்கள் சீமந்த சடங்குகள் இது மாதிரி பிறந்தநாள் விழாக்கள் இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நட சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க கண்டிப்பாக நடக்கப்போகுது அப்போது குரு வக்ரகதி போது ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேச ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன் அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் போகுது கெடு பலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும் மக்கள் வந்து மட்டும் மகிழ்ச்சி கொள்வாங்க அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும் எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும் அது சொல்லணும் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும் புத்தரவாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்யப்போகுது எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லாங்களும் போயிட்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்து இப்போது பன்னிரெண்டு உண்டான பலங்களை பார்க்கலாம் அன்பு நேர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது கன்னிராசிக்காரும் சொல்ல போகிறேன் கன்னிராசிக்காரங்க பார்த்தாக்கா இப்போ உள்ள கா காலநிலையில் குரு பின்னோக்கி நகர்ந்திருக்கு குரு வக்கரம் பெற்றிருக்கு அப்போது உங்கள் ராசிக்கு இரண்டு நாலு பன்னிரெண்டாம் இடம் இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு அப்போ இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது நீங்கள் எப்படி இந்த காலகட்டத்தை கடந்து வரணும் என்ன இறை வழிபாடுகள் கொள்ளலாம் தர்மம் பண்ணலாம் அதுதான் சொல்ல போகிறேன் எளிமையான பரிகாரங்கள் தான் நான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது சொல்லக்கூடிய நீங்கள் கவனமாக கேட்டு நடத்தணும்னு சொல்லிட்டு பெரும்பாலும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்குடைய இரண்டாம் இடத்தை பார்க்குறனால தனம் அதுவும் தன அதனால் இதனால் வரைக்கும் தடைப்பட்ட இந்த வருமானங்கள் வந்து சேரும் கைக்கு கை கட்டுன்னு வாய்க்கிட்லையே அப்படின்னு நினச்சிருப்பீங்க அதெல்லாம் போய் இப்போ வந்து சேர்ந்துட போது இந்த குரு குக்கர் அடையும் போது கண்டிப்பாக பணம் பல வழிகளில் வந்து உங்களுக்கு சேரும் கைக்கு கிடைக்கும் அதை வச்சு நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு ஆக்குவீங்க நல்ல விஷயங்கள் நடக்க போகுது குடும்பத்தில் எல்லோருடையும் ஒத்து போய்ங்க அனுசரித்து நடப்பீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பாங்க நாள் வரைக்கும் தனித்தனியாக அவங்கவுங்க இருப்பாங்க இப்போ ஒன்றா ஒன்றா சேர்ந்துவாங்க நம்ம அங்கே போகலாமா இங்கே இதை செய்யலாமா அதை பண்ணலாமா இப்படி தான் பேசுவாங்க வந்து அப்போது பல பேருடைய ஆதரவுகள் கிடைக்கும் உங்களுக்கு ஆதரவு போது நீங்கள் கண்டிப்பாக நல்லா வந்துடுவீங்க அது இல்லாமல் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு பேச்சு திறமை பெரும்பாலும் உங்களுக்கு இருக்கும் அது வந்து இப்போ நீங்கள் வளர்த்துக்கலாம் அது மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும் அரசியல் சினிமா துறை இருக்கிறவங்க எல்லாமே நல்லபடியாக வரப்போகிறீங்க படிப்பில் இருக்கிறவங்க இன்னும் விசேஷமாக போதனை செய்யக்கூடியவங்க படிப்பில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லபடியாக ஏற்பாடு நல்ல ப படிப்பு மூலிமா வளர்ச்சி அடைஞ்சு அது மூலிமா அடைய போகிறீங்க உங்களுக்கு வந்து கல்வியில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கு நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் கணக்கு வழக்கெல்லாம் நல்லா தீர்ச்சி பெற்று விளக்க போகிறீங்க புது புது கணக்கு வழி எல்லாம் கண்டுபிடிச்சி கல்வியில் வந்து நல்ல ஒரு விஷயமாக இருக்க போது உங்களுக்கு பரவாயில்ல அவரை அப்படி கண்டுபிடிச்சார் அவரை அப்படி செஞ்சார் அப்படி தான் சொல்லுவாங்க அதுமாதிரிலாமே ஒரு புது புது சாதனைகளை செய்ய போகிறீங்க கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரி இது ரெண்டுத்துலையுமே நீங்கள் நல்லா ஜெயித்து வரப்போகிறீங்க அது மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் இது இல்லாமல் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்தையும் குரு பார்க்கறனால உங்களுக்கு அந்த நட்பு உறவு அது இல்லாமல் வீடு மனை சார்ந்த வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே புதுசு புதுசாக வந்து சேரப்போகுது இதை விட்டு புதுசாக கொண்டு வந்துடுவீங்க பழைய வீட்டிலேருந்துன்னா புது வீட்டுக்கு போயிடுவீங்க இல்லைனா அந்த வீட்டை வந்து புதுசாக இது பண்ணி புத்தம் புது ஆக்கி அதில் இருப்பீங்க மாதிரி ரிப்பேர் பண்ணிவிட்டு இது மாதிரிலாம் இருப்பீங்க அது மாதிரி வண்டி பழைய வண்டியை பூசாக்கலாம் இல்லைனா அதை விற்றுட்டு புதுசு வாங்கிக்கலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் அது இல்லாமல் உங்களோட ஆரோக்கியம் மேம்படும் போது மாற்று மருத்துவம் வந்து நீங்கள் இப்போ பயன்படுத்தலாம் இந்த சாப்பிட்னே இருக்க தொடர்ந்து ஒன்றும் நடக்கலையே அப்போ வேறு மெடிசன் போடலாம் டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம் இது மாதிரிலாம் அதுக்குள்ள நேரம் தான் இப்போ வந்திருக்கு அப்போ நீங்கள் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் தன்னம்பிக்கை வரும் சுக சந்தோஷத்தோடு வாழ போகிறீங்க இதனால் வரைக்கும் இந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போயிடும் உங்களை விட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க அது மாதிரிலாம் இருக்க போகுது நிறைய பேர் உதவி பண்ண போகிறாங்க வந்து தேடி வந்து உதவி பண்ணுவாங்க அதுதான் விக்குமான விஷயம் நீங்கள் இது வரைக்கும் தேடி போயிருப்பீங்க ஒன்றுமே கிடைக்காம வந்திருக்கோம் இப்போது அவங்களே தேடி வந்து உங்களுக்கு உதவி பண்ணும்போது கண்டிப்பாக நல்லதான் நடக்கப்போகுது இது இல்லாமல் வந்து உங்களுக்கு குரு பன்னெண்டாமிரத்தை பார்க்குறதுனாலையும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க வெளியூர் போக இருந்தவங்க வெளிநாட்டு போக இருந்தவங்க எல்லாமே இப்போ அதுக்குண்டான முயற்சியில் இறங்கினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க நஷ்டங்கள் வந்து அதிகமாக இருக்க போகிறது இல்லை லாபங்கள் கூடும் தாம்பத்திய அன்னியன்னியம் வந்து சிறந்தால் சிறப்பாக இருக்க போகுது அதுதான் உண்மையான விஷயம் அப்போது இதனால் வரைக்கும் அணவன்மனையை பேசிப்பீங்க போயிவிங்க ஆனால் ரொம்ப அன்னு இருக்காது அன்னு இருந்தால் தான் அந்த சந்தோஷத்துக்கு ஏடி எண்ணிட்டதுன்னு சொல்லுவாங்க புத்திர பாக்கியத்துக்கெலாம் அது கண்ணிவுண்ணியம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களாம் இப்போ அன்னியன்யமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு வந்து சேரும் அது இல்லாமல் எப்பயுமே ஒரு கணவன் மனைவி ரொம்ப அன்னியண்ணியனாக அவங்க அப்பா ஒற்றுமையாக இருக்கான்ப்பா அவங்க ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா அப்படி நினைக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட யாருமே மாட்டாங்க எந்த எதிர்ப்பும் இருக்காது எந்த ஒரு வாழ்க்கையில் போராட்டமும் இருக்காது ஈஸியாக எதோ இருந்தாலும் நீங்கள் அதை மீறி வந்துடுவீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஆலோசனை பண்ணாலே உங்களுக்கு நிகர் நிகர் தான் இதுக்கு போய் வேறு ஒட்டை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை அந்த கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தான் நம்ம நாலு பேரை பார்க்குறோம் நாலு உதவி பேர் உதவி கேட்குறோம் அதனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறைய அந்த கணவன் மனைவி உறவு பலப்பட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்து எல்லோருக்குமே ஒரு பாலமாக இருந்து முன்னோதரமாக இருக்க போகிறீங்க அதுதான் முக்கியமான விஷயம் அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் பார்ப்பா அவனை அவனை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அவன் எப்படி நடந்துக்கிறான் பார் அதே மாதிரி நம்மளும் நடக்கும் நடந்தால் நான் நம்ம வாழ்க்கை நல்லதாக இருக்க போகுது அப்படி தான் பேசிப்பாங்க உங்களை பார்த்துட்டு அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போது நடந்து வந்துட்டுருக்கு அதனால் அதுவும் போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரங்களும் பார்க்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு தான் சொல்லப்பட்டிருக்கு உங்கள் அதிபதி புதன் சொல்கிறதுனால புதனுடைய அம்சமான பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் அதில் வந்து நின்ற குளத்தில் ஒரு பெருமாள் வழிபாட்டு பண்ணி வரலாம் ஒரு வரதராஜ பெருமாளாக இருக்கலாம் பார்த்தசாதி பெருமாள் இருக்கலாம் இது மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பெருமாளுடைய வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அவங்கள வழிபட்டு வரலாம் அது இல்லாமல் புதன்கிழமையில் வாங்கிவிட்டு வரலாம் வெள்ளிக்கிழமையில் தாய் அம்மனை வழிபட்டு தாயாரை வழிபட்டு வரலாம் சுமங்கலைகளுக்கு நிறைய துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம் தாம்பலம் கொடுக்கலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் கண்ணீராசியில் பிறந்தவங்க கன்னி பெண்களுக்கு நீங்கள் நிறைய தானதம் பண்ணிட்டு வரணும் அவங்களுக்கு வந்து கைட் பண்ணலாம் அவங்களுக்கு உதவி உத்தாசம் பண்ணலாம் அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு உண்டான பதில் கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கையை சீரா சீராட்டி பாராட்டி அவங்கள நல்லபடியாக வா கொண்டு வரலாம் ஒரு அவங்க மேலே அக்கறை உள்ளவங்களாக இருந்து கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் இந்த ராசி பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சில பிடிவாத குணங்கள் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு வந்துட்டிங்கனாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும் தற்பருமை கொஞ்சம் இருக்கும் அதே நீங்கள் விட்டுட்டணும் இது ரெண்டுத்தையும் விட்டுட்டினாலே உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சீராக இருக்கும் அது இல்லாமல் உங்களுடைய திறமை வந்து வெளிப்படும் உங்களை பார்த்து எல்லோரும் புறமைப்படுவாங்க உங்களுக்கு நன்மை செய்வாங்க இதுதான் நடக்கப்போகுது இப்போ வந்து குரு வக்ரம் பற்றிக்கும் போது புதனுடைய ராசியாக இருக்க நீங்கள் கண்ணிக்கு குரு வக்ரம் பெறுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு குரு வக்கரம் பெற்றால் தான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பாரு அந்த வகையில் தான் இப்போ எல்லாமே நல்ல பலனாக கொடுக்க போகிறாரு அதனால் நீங்கள் அதை பயன்பெற்று நீங்கள் சிறப்பாக வாழ போகிறீங்க நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் பண்ணிட்டு வாங்க தான தர்மம் பண்ணும்போது இந்த கனிராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் கொடுக்கணும் இப்போ அது உதவியாக இருக்கலாம் உணவாக இருக்கலாம் ஆடையாக இருக்கலாம் ஆபரணமாக இருக்கலாம் அவங்களுக்கு தேவையான பொருட்களாக இருக்கலாம் இப்படிலாம் கூட இருக்கலாம் எல்லாமே செய்யலாம் உங்கள் வசதிக்காக மாதிரி கண்டிப்பாக செய்யலாம் இப்போது இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க இப்போது வந்து சாப்பாடு மட்டும்தான் அவங்க இதுப்பா அப்படிலாம் கிடையாது இப்போது உங்களுக்கு தங்கிறதுக்கு இடம் வேணுமா கேளுங்க அப்போ இந்த மாதிரி குரூப்பாக எங்கே ஒரு ஆசிரமம் மாதிரி இருந்தால் அங்கே போய் சேர்த்து விடுங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவை உடைகள் வேணுமா தேவை அதை பாருங்கள் வேறு எதாவது முக்கியமான பொருட்கள் தேவைப்படுதா அப்படி கேளுங்க கிட்ட தான் அவங்க சொல்லுவாங்க அவங்களாம் வந்து வாழ்நிலையாக சொல்ல மாட்டாங்க அவங்களுக்கு தேவை என்ன ஏதோ காசு பணம் சாப்பாடு அவ்வளோதான் கேட்பாங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்போ நீங்கள் கேட்டு கேட்டு செஞ்சு அந்த தானதன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் எல்லாம் விலகிடும் எல்லா கஷ்டமான காலமும் உங்களுக்கு போயிடுச்சு இந்த காலகட்டங்களில் அதனால் குரு வக்ரகதியமாக இருக்கும்போது நீங்கள் பயன் அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் அதுக்காக தான் உங்களோட விஷயம் சொல்லிட்டு வரேன் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு கூட்டு முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பொதுவாக கண்ணீராசை பிறந்தவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு ஒரு பெண் துணையாக இருக்கணும் பெண்ணுக்கு ஒரு ஆண் துணையாக இருக்கணும் இப்படி நீங்கள் ஈடுபட்டு அது கணவன் மணியாக தான் இருக்கணும் இல்லை ஒரு நட்பாக இருக்கலாம் ஒரு சொந்தக்காரங்க வகையில் ஒரு உறவாக இருக்கலாம் இப்படிலாம் கூட இருக்கலாம் அவங்க மூலியமாக இருந்து நீங்கள் செஞ்சிங்கனாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து ஒருத்தர் செஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் கண்டிப்பாக மேன்மை அறுவீங்க பெரும்பாலும் கடி ராசிக்காரங்களுக்கு வந்து புதன் உச்சமாக வராது அதனால் அது அப்பேற்பட்ட ராசியில் பிறந்திருக்கீங்க நீங்கள் அதனால் வந்து உங்களுக்கு வந்து பட்டை தீட்டி வயிறுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நீங்கள் தீட்டை தீட்டு தான் நல்லா ஜொலிப்பீங்க அதனால் உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் கொடுக்கணும் உங்களுக்கு வந்து அறிவுரை கூறிக்கிட்டே இருக்கணும் அப்போது பெரும்பாலும் அறிவுரை பிடிக்காது இருந்தாலும் நீங்கள் சில பெரியவங்க நம்ம நல்லது நல்லது நினைக்கிறவங்க இவங்க கண்டிப்பாக நம்மளை நல்லது தான் செய்வாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சொல்லும்பொழுது அது நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த குரு அக்கரகதி பலரை கடந்து வந்துருவீங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போது உங்களுக்கு நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் தானதானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் நீங்கள் உங்கள் வாய் வார்த்தையில் அதிகமாக பேசாமல் என்ன எதுக்கு பேசணுமோ அது மட்டும் தான் பேசணும் அப்படி பேசி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சீராகும் குரு வக்கரகதி கண்டிப்பாக நல்ல தான் உங்களுக்கு கொடுக்குவோம் உங்கள் ராசிக்கு அதனால் அதை பயன்பெறணும் சொல்லி நீங்கள் எல்லாரும் பெற்று வாழணும் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்